இன்றைக்கி valakkai fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். valakkai fry பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா முத்துன காயாக எடுத்துக்கணும். ரெண்டு எடுத்திருக்கேன். அதில் இருக்க மேல் தோலெல்லாம் சீவிரணும். இந்த மாதிரி சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சோம்பு ஜீரகம் அரைச்ச தூள் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும். ஒரு ஒரு பீஸாக போடலாம். இதை அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திருப்பி போடணும். வாழைக்காயில் மசாலா போடும்போது எண்ணெய் ஊற்றி செய்யும்போது அந்த மசாலா உதிராமல் வரும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.